இன்னைக்கு எத்தனை பேர் இன்னைக்கு இந்த ஆராதனையில் உட்காந்துருக்கும் போது, பாஸ்டர் எங்கிட்ட ஆண்டவர் நேற்றுக்கு ராத்திரி பேசினார், மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னார் பாஸ்டர். ஆனால் என் கௌரவத்தில், என் கர்வத்தில் என் மனைவிட்ட போய் மன்னிப்பு கேட்க எனக்கு மனசு இல்லாமல் அப்புறமா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆராதனையில் உட்காந்துருக்கேன். எத்தனை பேர் உட்காந்துருக்கீங்க தெரியல. எத்தனை பேர் வந்து உங்கள் கணவன்கிட்ட மன்னிப்பு கேட்க வேண்டிய ஒரு முக்கியமான தருணம் இருக்கு, இன்னொரு முறை பார்க்கலாம் அப்படின்ட்டு எத்தனை பேர் உட்காந்துருக்கீங்க? எத்தனை பேர் வந்து ஆண்டவர் உணர்த்தின ஒரு காரியத்தை இன்னொரு முறை செய்கிறேன், இதெல்லாம் சரியாயிடும், போக போக சரியாயிடும். சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, எங்கள் டேடி மம்மி அக்செப்ட் பண்ணிக்குவாங்க, அவங்க வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிடுவாங்க, they understand, அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிடுவாங்கன்னு சொல்லி அவங்க அப்பா அம்மாட்ட வந்து மன்னிப்பு கேட்கவே மாட்டாங்க. They never ask sorry. சில பேர் அது கேட்காம இருக்குது நிறைய காரணம் சொல்லுவாங்க. Everybody does it, எல்லாருமே அது செய்கிறாங்க, யாருமே மன்னிப்பு கேட்கறது இல்லை, நான் மட்டும் ஏன் கேட்கணும்? எப்பா உடஞ்சு போனது உனக்கு தான்ப்பா, உனக்கு குணம் வேணும் அப்படின்னா நீ தான்ப்பா ஓடணும். நீ பேட் எக்ஸாம்பிள்ஸை பார்த்துக்கிட்டே நீ வந்து உன் லைஃப்பை வந்து வாழணும்னு நினைப்பாயானால் கர்த்தர் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை நீ இழந்து போவாய். அவர் உனக்காய் ஆயத்தம் பண்ணியிருக்கிற சமாதானத்தை நீ இழந்து போவாய். நீ குணமடையாமலே போய்விடுவாய். Are you playing with time? இந்த ஆவியானவர் நம்மோடு பேசுகிறார். இன்றைக்கு என் வாழ்க்கையில் என்ன செய்யணும்னு நீங்க விரும்புறீங்க ஆண்டவரே? இன்றைக்கு நான் நல்மனம் பொருந்த வேண்டியது என்ன? இன்றைக்கு நான் சீரடைய வேண்டியது என்ன? நான் இந்த பிரசங்கத்தை ஆயத்தம் பண்ணும்போது அதிகாலையில் கர்த்தர் எனக்கு ஒரு காரியத்தை உணர்த்தினார். ரொம்ப என் லைஃப்பில் நான் வந்து ஒரு குறிப்பிட்ட காரியத்தில் நான் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு என்கிட்ட ஆண்டவர் உணர்த்தினார். நான் எனக்கு அந்த குறிப்பிட்ட நபரை வந்து காலையில் பிடிக்க முடியாது. நான் இன்னைக்கு இந்த செய்தி எடுக்கும் போதே நான் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணேன், ஆண்டவரே இன்னைக்கு நைட்டுக்குள்ளே நான் கண்டிப்பாக கால் பண்ணி நான் பேசிடுவேன். I want to say sorry. நான் வந்து மன்னிப்பு கேட்கணும் ஆண்டவர். எனக்கு உண்மையாக ஆண்டவர் ரொம்ப என்ன அழுத்தினார் என்ன. Because நான் வந்து அவங்க மேலே ரொம்ப மரியாதை வச்சுருக்கேன், அவங்க என் மேலே ரொம்ப மரியாதை வச்சுருக்காங்க. அவங்க வந்து என்கிட்ட ரொம்ப நல்லா பழகுற ஒரு சகோதரன். ஆனால் வந்து நான் அவரை பற்றி வந்து அவர் ஒரு சின்ன பிழை நடந்தது, அதை வந்து நான் வீட்டில் வந்து பேசிட்டேன். நான் இப்படி பண்ணிட்டாரு, அது எனக்கு ரொம்ப மனசு சங்கடமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டேன். ஆண்டவர் மன்னிச்சிருன்னு சொன்னார். நான் மன்னிக்கணும்னு நினச்சேன். ஆனால் அதை 2 முறை திரும்ப திரும்ப நான் அதை சொன்னேன், இந்த மாதிரி அவர் பண்ணிட்டாரு, இந்த மாதிரி அவர் பண்ணிட்டாருன்னு சொல்லி. அதுக்குமா விட்டுட்டேன். அதுக்குமா டைம் வெண்ட் பை. ஆனால் ஆண்டவர் உணர்த்தினார், நீ போய் முதல்ல நீ அவர்கிட்ட என்ன பண்ணு, மன்னிப்பு கேளு. நீ இந்த மாதிரி நீ அவரை பேசிக்க கூடாது, நீ அப்படி நினச்சிருக்க கூடாது. நான் வெளியே போய் யார்ட்டையும் பேசல, வீட்டில் தான் நான் பேசினேன்.
ஆனா வீட்டில் பேசினது ஆண்டவர் எனக்கு காலைல உணர்த்தினார், நீ செய்த தப்பு, அந்த வருத்தம் உனக்குள்ள இருந்திருக்க கூடாது, நீ இந்த சின்ன காரியத்துக்கு நீ இவ்வளவு வருத்தப்பட்டிருக்க கூடாது, நீ போய் முதல்ல நல்மனம் பொருந்து. நான் உடனே ஆண்டவர்கிட்ட நீ அதிகாலையில் நான் ஆயத்தம் பண்ணும் போதே 3 மணிக்கு நான் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணேன். ஆண்டவரே, நான் வந்து சபைக்கு நான் பேசுகிறேன், ஆனால் வந்து என் லைஃப்பில் வந்து இந்த புரோக்கன்னஸ் இருக்கக்கூடாது. நான் மனமுறிவை நான் மேல் பூச்சா பூசிட்டு வெளியே நான் சிரிச்சிட்டு நல்ல ஐக்கியம் வச்சுக்கிட்டு நல்லா பேசிட்டு நான் உள்ள வந்து இந்த வருத்தத்தை வந்து நான் ட்ரீட் பண்ணாமலே நான் இருந்திருக்கேன், அதை நான் ட்ரீட் பண்ணணும் ஆண்டவரே அப்படின்னு நான் கர்த்தருக்கு நான் என்ன இன்றைக்கு காலையில் அர்ப்பணித்தேன். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்கள் லைஃப்பில் என்ன இருக்கும்னு எனக்கு தெரியல. நீங்கள் ஆண்டவருக்கு முன்னாடி கேட்டு பாருங்க, நான் ஏதாவது ஒரு புரோக்கன் போன், ஒரு broken part in my life, நான் அதை ஒழுங்காக ட்ரீட் பண்ணாமல் மேலோட்டமாக தைலம் பூசி வலி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னையே ஆஸ்வாசப்படுத்திட்டு இருக்கிறேன்னா, அல்லது நான் சரி செய்ய வேண்டியதை துரிதமாக தயை செய்யும் காலம் முடிகிறதுக்கு முன்னால நான் வந்து சீர்படுத்துறதுக்கு நான் தீர்மானம் எடுக்கிறேன்னா, நம்ம சீரடைவோம். ஆனால் உண்மையை நான் சொல்கிறேன், கர்த்தர் எவ்வளவு பெரிய முறிவை கூட நமக்காக என்ன பண்ணிடுவாரு, சரி பண்ண தேவன் வல்லவராக இருக்கிறார். நம்முடைய ஜனத்தின் முறிவை அவர் கட்டுகிறவர். சொல்லுங்க, நம்முடைய ஜனத்தின் முறிவை அவர். ஆனா அதுக்கு ரொம்ப முக்கியமானது என்னன்னா, the right period of time. அதற்கு குறித்த நேரம் என்று ஒன்று இருக்கு. அந்த குறித்த காலத்திற்குள் முறிவை கட்டிவிட வேண்டும்.